எலான் மஸ்க் அவர்களுக்கும் ஓப்பன் ஏஐனுடைய சிஇஓக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தில் அடுத்தடுத்ததாக வரக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும் இந்தியாவினுடையது மட்டும் கிடையாதுங்க, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்களில் திருப்பங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தலாம். ஸோ அதில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் இது எல்லாமே பொது உடைமையாக இருக்கணும், மனிதர்களுக்கு எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப். இல்லை இல்லை அவங்கவுங்க நாட்டுக்கு தேவையான சட்டத்தை உருவாக்கணும், ஆனால் என்ன அந்த சட்டத்தை இணைக்கக்கூடிய இன்னொரு சட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஓவராலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான சட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல நாடுகளும் இப்போது கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த சட்டம் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் எப்படி போய் சேரப்போகுது, அந்த நிறுவனம் இந்த சட்டத்தை எப்படி ஆதரிக்க போகிறாங்க, எப்படி எதிர்க்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கும் யாருமே அதிகமாக டிஸ்கஸ் பண்ணாத ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய முன்னோட்டம் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எலன் மஸ்க் ஓப்பன் ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்கள், அதனுடைய விவாதங்கள், லாப நஷ்ட வழக்குகள், அவங்க சொன்ன வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு எலன் மஸ்க் அவர்களுக்கு அடுத்த ஒரு சோகமான நிகழ்வு அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலன் மஸ்க் அவர்கள் தான். இந்த எலன் மஸ்க் அவர்களுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு மூணாவது முறையாக அவங்களுடைய ஸ்டார்ஷிப் ராக்கெட் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். நிறைய ஃபெயிலியரை எலன் மஸ்க் அவர்கள் பார்த்துருக்காங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா எக்ஸ் அப்படிங்கிற அந்த x.comனு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சிருக்காரு, வித்துட்டாரு, மறுபடியும் பல கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் வரலாறே இந்த எலன் மஸ்க் அவர்களுக்கு பின்னாடி இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் ஒரு கட்டத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம்னா ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நாசாவுக்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உதவியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதே ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தில் தொடர்ச்சியாக இந்த ஸ்டார்ஷிப் அப்படிங்கிற ராக்கெட் மறுபடியும் ஒரு ஃபெயிலியர் ஆகியிருப்பது எலன் மஸ்க் அவர்களுக்கு ஒரு சோகத்தை தந்திருக்கும். அடுத்ததாக ஜப்பான். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தூங்குறது, அவங்களுடைய சரியான ஒரு வாழ்க்கை நெறி அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. க்ரௌடாக போகிற இடத்துல க்ரௌடாக போவாங்க, சிங்கிளாக போக வேண்டிய இடத்துல சிங்கிளாக தான் போவாங்க. அப்போ அந்த க்ரௌடாக மாறுறது அதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களுக்கு உட்பட்டவர்கள் தான் ஜப்பானியர்கள். ஜப்பானியர்களுடைய தூக்கமாக இருக்கட்டும், ஜப்பானியர்களுடைய வேலை செய்யும் நேரமாக இருக்கட்டும், இதெல்லாம் நாம் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அதே ஜப்பானில் ஒரு பெரும் பிரச்சனை என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை தான். கல்யாணம் யாரும் வேணாங்கிறாங்க, இந்த உலகத்தில் எதுக்குடா குழந்தைகளை கொண்டு வந்துட்டுன்னு சொல்லி கல்யாணம் கட்டினவங்க குழந்தைகள் பெற்றுக்கொள்ள மாட்டுக்காங்க இப்படின்னு சொல்கிற பிரச்சனை இருக்கும்போது நாளடைவில் ஜப்பானியர்களே இருக்க மாட்டாங்க, நாங்கள் ஜப்பான் வாழ் வெளிநாட்டவர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஜனத்தொகை தான் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் மறுபடியும் ஜப்பானில் ஒரு பூதம் வெடிச்சிருக்கு. அந்த பூதம் என்னென்னா சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படிங்கிறது தான். ஒரே பாலினத்தை சார்ந்தவர்கள் கல்யாணம் செய்து கொள்வது. இப்போ அது ஒரு ட்ரெண்டிங்காக மாறிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதை யாரெல்லாம் பரப்புறாங்க, அதனால் என்னென்ன பின்விளைவுகள் இருக்குது அப்படிங்கிறது யோசிக்க கூட மாட்டுக்காங்க.
அதெல்லாம் ஒரு புறம் அப்படியே இருக்கும்போது ஜப்பான் அரசாங்கம் அதை எதிர்த்தாங்க. சேம் செக்ஸ் மேரேஜ் வேணாம், அது ஒன்றாவதே நம்ம நாட்டுக்கு இப்படிலாம் பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கு, இதில் இதை வேற நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா பெரும் பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. எகெயின் அது ஒரு கேஸாக இன்னைக்கு இரண்டாவது முறையாக போகுது. இரண்டாவது முறையும் ஜப்பான் அதை நிராகரித்திருக்கிறார்கள். சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படிங்கிறத நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியாது, அதனால் ஜப்பானுக்கு பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதான் ஜப்பான் கொடுத்திருக்கக்கூடிய எக்ஸ்பிளனேஷன். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் முதல் ஃப்ரைடே, ரமதானுடைய முதல் ஃப்ரைடே அப்படிங்கிறதுனாலையும் ஆன்லைனில் இந்த நேரத்தில் நம்ம சர்ச்சையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்களுக்கு கிடைத்ததாகவும், அதனால் அலெக்சா போன்ற முக்கியமான பகுதிகளில் இஸ்ரேலினுடைய ரோந்து நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முதல் வெள்ளிக்கிழமையில் என்னென்ன பிரச்சனைகளை இஸ்ரேல் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதும், அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதும் இப்போதே நம்ம யோசிச்சு வச்சுக்கிட வேண்டியதுதான். காசாவினுடைய எய்ட் ஃப்ரம் US. America என்ன செய்கிறாங்க, நிறைய பேராஷூட்டை வானத்திலேருந்து தூக்கி எறிகிறாங்க, அதில் சாப்பாடு பொட்டலம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எங்க இந்த பேராஷூட் வாங்குறதுக்கு பதிலாக இன்னும் ரெண்டு பொட்டணத்தை சேர்த்து அவங்களுக்கு மக்களுக்கு கொடுக்கலாம்ல, ஏன்னா அவ்வளோ மக்கள் அங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களே, வேறு ஏதாவது ஈஸியஸ்ட் வே, சீப்பஸ்ட் வே ஏதாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய சாப்பாடு வீணாகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்காமல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய பேர் இந்த சாப்பாடு விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகுது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது வேறு வழி இல்லையா, இஸ்ரேல் கூட பேச வேண்டியதானே அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. UNRWA அப்படிங்கிறதுக்கு மறுபடியும் ஸ்வீடன், கனடா போன்ற நாடுகள் ஃபண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஐநா சபையினுடைய கிளைகள் இருக்கும் பார்த்தீங்களா, உப குரூப் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, இந்த உபக்குழுக்களை சார்ந்த ஒரு முக்கியமான இடத்துல இஸ்ரேல் கொண்டு குண்டை தூக்கி போட்டாங்க. சாதாரண மக்களும் இறந்துட்டாங்க, ஐநா சபையினுடைய ஊழியர்களும் இறந்துட்டாங்க. அப்படிலாம் சொல்லும்போது அமெரிக்காவுக்கு ரொம்ப பெரிய அளவில் இதனால் கடுப்பாயிட்டாங்க. என்னப்பா இஸ்ரேல், நான் சொல்ல சொல்ல நீ சாதாரண மக்களை கொஞ்சம் குவித்து கொண்டே இருக்கிறாயே, உனக்கெல்லாம் வேறு எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஜோ பைடன் அவர்களுடைய அந்த மவுசு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஜோ பைடன் அவர்கள் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த யுத்தம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அமெரிக்கர்கள் இதை ரொம்ப சேடாகவும் அதே நேரத்தில் இதெல்லாம் வேணுமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டு வருவதாக சர்வே ரிசல்ட் சொல்லுகிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான், துருக்கி, மாலத்தீவு ஒன்றிணைய போகிறார்கள் என்கிற செய்தி. அதை பற்றி தமிழ் பட்சத்தில் டீட்டெயிலாக பதிவு பண்ணியிருக்கோம். ஹைத்தியில் ஒரு பெரும் இனப்படுகொலை நேரிடலாம் அப்படின்னு சொன்னாங்களே, இதற்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பெயர் அடிப்படுது, பார்பிக்யூ அப்படிங்கிறது தான். பார்பிக்யூ அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற பொருள் தானே விக்கி அப்படின்னு கேட்டால், நிறைய பேரை சாப்பாடே இல்லாமல் திண்டாட வைக்கக்கூடிய ஒரு நபருடைய பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவினுடைய ட்ரோன் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது இன்னைக்கு உக்ரைனில் பல நபர்களை கொன்றதாகவும் டிவி, ரேடியோ சிக்னல் எல்லாமே இல்லாமல் செய்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஃபார்மர் US treasury chief Mnuchin அவர்கள் இப்போ என்ன செய்ய போறாருன்னா, டிக்டாக்கை வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காராம். ஆல்ரெடி அமெரிக்காவில் டிக்டாக்கு பேன் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. டிக்டாக்கை வாங்கலாமா வேணாமான்னு இதை சாக்கா பயன்படுத்தி டிக்டாக்கை பாதி விலைக்கு வாங்கிட்டோன்னா பிஸ்னஸ் ஓவரில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கொடுக்குற மாதிரி அவர் இருக்காரா, டிக்டாக்னுடைய CEO இருக்காரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். லிபியாவிலிருந்து மெடிடரேனியன் பக்கமாக வந்த அகதிகள் ஒரு 60 பேர் உயிரிழந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது.
ஹைத்தி பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிறவங்க புதுசாக நம்ம என்ன செய்யலாம், ஒரு புதிய லீடரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய அரசியல் கட்சிகள் அதற்கு எதிராக இருந்ததால் ஹைத்தியில் மறுபடியும் பிரச்சனை மேலோங்குவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கின்றன. வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் தென்கொரியாவும் அமெரிக்காவும் அவங்களுடைய ட்ரைனிங்லாம் முடித்த கொஞ்சம் நேரத்திலே வடகொரியா சொல்கிறாங்க, யுத்தத்துக்கு தயாராகுங்க மக்கா, நாம் எல்லாருமே யுத்தம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த யுத்தம் இருக்க போகுது அப்படிங்கிறது அடுத்ததாக இருக்கக்கூடிய கேள்வி. LGBTQ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம Tamil Pokkishaத்தில் விதையிலலாம் பல முறை பார்த்துருக்கோம். அதில் ஒரு நபருக்கு LGBT கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு நபருக்கு 25 வருட சிறை தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தா தாய்லாந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் அரச குடும்பம்லாம் இருக்கும்ல, அது அவங்கள கேலி பண்ணி அதை உருவ கேலிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு 25 வருட சிறை தண்டனை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தோனி பிளிங்கன் அவர்கள் மொரிஷியஸ் பிரசிடென்ட் கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆல்ரெடி மொரிஷியஸ் கூட இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க என்கிற தகவல் வெளியானது சீனாவுக்கு பிடிக்கல, இப்போ அமெரிக்காவுக்கும் பிடிக்கலையோ என்னவோ. Nissan & Honda இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து நம்ம எலக்ட்ரிக் கார் அப்படிங்கிறத உற்பத்தி செய்வதில் இணைந்து செயல்படலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருப்பதாகவும் சீக்கிரமாக அதற்கான முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. யூகே புதுசாக எக்ஸ்ட்ரீமிசம் அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷனை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அல்ஜசீரால இன்னைக்கு யூகேவை போட்டு பந்தாடி இருக்காங்க. அடுத்ததா துருக்கி. துருக்கியினுடைய லோக்கல் எலெக்ஷன் என்பது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் என்றும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையில லோக்கல் எலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ட்ரோன் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாருக்கு 2 மடங்கு அலவன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ நிறைய ப்ரைவேட் செக்டார் வாங்க, ட்ரோன் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதை பற்றி நிறைய ஸ்டடி பண்ணுங்கள், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுங்கள், ஜப்பான் அரசாங்கம் உங்கள் கூட உதவியாக இருக்கும். இதுதான் ஜப்பான் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு. ஆனால் இந்த முடிவு ரொம்ப நல்ல முடிவு. சொல்லப்போனால் ப்ரைவேட் செக்டார்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் உள்நுழைய வேண்டும் அப்படின்னா மட்டும்தான் நிறைய காம்படிஷன் இருக்கக்கூடிய இந்த வேர்ல்டில் ஜப்பானால் இன்னும் நிறைய சாதிக்க முடியும். வெள்ளை மாளிகையை பொறுத்த வரைக்கும் யூஎன் ஃபெசிலிட்டி, ராஃபால யூஎன் ஃபெசிலிட்டியில் மேலே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு நாங்கள் கன்சர்னாக தான் இருக்கோம், எங்களுக்கும் அது ரொம்ப துயரத்தை தருகிறது அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க. ஜப்பான் ஃபுகுஷிமால இன்னைக்கு 5.8 ரிக்டர் அளவுக்குள்ள நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் உயிரிழப்புகளோ சேதாரமோ அதிகம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.